Hi friends, இது உங்கள் MCPATBY Tamil. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, LIC premium policy வந்து எப்படி ஆன்லைனில் பேமெண்ட் பண்ணுறதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே வர பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபை ஆகும். ஃபஸ்ட்டு குரோமில் போயிட்டு lic.in கொடுத்துங்க. கொடுத்துட்டு பே ப்ரீமியம் ஆன்லைன் கொடுங்க. கொடுத்துட்டு பே டைரக்ட் கொடுங்க. டைரக்ட் கொடுத்துட்டு ஜஸ்ட் உள்ளே போனீங்கன்னா டைரக்ட் பேயில் வந்து ப்ளீஸ் செலக்ட் கேட்குறது பார்த்தீங்களா, அது வந்து ரெனியூவல் ப்ரீமியம் கொடுங்க. அதாவது வந்து ஒரு 3 ஸ்டெப்பு தான் அது நம்ம முடிக்கணும். ப்ரொசீட் கொடுங்க. ப்ரொசீட் கொடுத்துட்டு உள்ளே போனீங்கன்னா பாலிசி நம்பர் கேட்கும். அதில் வந்து பாலிசி நம்பர் கொடுத்துக்கோங்க. ஒன்ஸ் வந்து இந்த LIC premium வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பேமெண்ட் ஆப்ஷன் வந்து இப்போ ஆன்லைனில் பண்ணுறதுக்கு இந்த சைட்டில் போய்ட்டும் பண்ணலாம். நீங்கள் பேடிஎம் யூஸ் பண்ணால் பேடிஎம்லேயும் போய் பண்ணலாம். அது மாதிரி வந்து நிறைய ஆப்ஷன் இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் பேலாம் இருக்குது பார்த்தீங்களா, கூகுள் பே கூட இருக்குது. ஆனால் கூகுள் பேயில் வந்து பார்த்தீங்கன்னா LIC வந்து இப்போ நான் ஆட் பண்ணல. அது மாதிரி வந்து நான் ஆன்லைன் பேமெண்ட்டு ஈஸியாக பண்ணுற அளவுக்கு ஆப்ஷன் நிறைய இருக்குது. இந்த பேமெண்ட் மெத்தட் வந்து எதுக்காகனா பேடிஎம் யூஸ் பண்ணாதவங்களுக்கு இது வந்து கொஞ்சம் இந்த பேமெண்ட் மெத்தட் மூலமாக நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பேடிஎம் மூலமாக எப்படி பேமெண்ட் பண்ணுறதுன்னு பற்றி இன்னொரு நான் வீடியோ போடுறேன். அதாவது பேடிஎம் மூலமாக எப்படி LIC payment பண்ணுறதை பற்றி இன்னொரு வீடியோவில் போடுறேன். அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஐ பட்டன் லிங்க் கொடுப்பேன். அதில் போய் செக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அது வந்து பேடிஎம் யூஸ் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் அந்த இது பொருந்தும். இது வந்து பேடிஎம் இல்லாதவங்களுக்கு இது மூலமாக எப்படி வச்சு பே பண்ணுறதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது வந்து பாலிசி நம்பர் கொடுத்துட்டு இது வந்து இன்ஸ்டால்மெண்ட் அது வந்து பார்த்தீங்கன்னா வித்தவுட் டேக்ஸ், அதாவது டேக்ஸ் இல்லாமல் நீங்கள் எவ்வளோ பேமெண்ட் கட்டுவீங்களோ அந்த டேக்ஸ் இதில் அந்த அமௌண்ட் இதில் கொடுத்துவாங்க. கொடுத்துட்டு இதில் உங்கள் டேட்டா பார்த்து கொடுத்துட்டு உங்கள் மெயில் ஐடியும் கொடுத்துக்கோங்க. மெயில் ஐடி கொடுத்துட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மொபைல் நம்பர் கொடுத்துக்கோங்க. மொபைல் நம்பர் கொடுத்துட்டு நீங்கள் டேட்டா இதில் வந்து பேமெண்ட் பண்ணிக்கலாம்.
அநேகமாக அந்த நான் சொல்கிற மாதிரி ஃபஸ்ட் சொன்னேன் பார்த்தீங்களா, பேடிஎம் மூலமாக எப்படி பேமெண்ட் பண்ணுறதுன்னு, அது வந்து ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். ஆனால் அது வந்து உங்களுக்கு பேடிஎம் இல்லாத பட்சத்துக்கு நீங்கள் இதை தான் யூஸ் பண்ணிக்கலாம், வேறு ஒன்றும் இல்லை. ஓகேங்களா? ஓகே, அடுத்தது மொபைல் நம்பர் கொடுத்துட்டு கீழே I agree கொடுத்துவாங்க. கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்துவாங்க. சப்மிட் கொடுத்தோடனே இப்போ இன்னொரு பாலிசி அக்கௌண்ட் உங்களுக்கு இருந்ததுன்னா அந்த பாலிசி நம்பர் இதில் போட்டு ஆட் பண்ணி நீங்கள் ஒன்றா கூட பேமெண்ட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்துக்கு நீங்கள் ஒரு ப்ரீமியம் தான் கட்டுறீங்கன்னா நீங்கள் டேரெக்டாக இதுவே போய் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு உங்களுக்கு இருந்தது உங்களுக்கு நீங்கள் அதாவது எல்ஐசி ப்ரீமியம் வந்து நீங்கள் 2-3 இது பேமெண்ட் பண்ணுறீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இதில் வந்து இன்னொரு பேமெண்ட் போட்டு இதில் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதுமாதிரி அந்த இன்ஸ்டால்மெண்ட் அமௌண்ட்டும் அதில் போட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணால் அங்கே வந்து எல்லாமே ஷோ ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து நான் ஒன்று தான் போட்டுக்கிறதால எனக்கு ஒன்று காட்டுது பாருங்க. இது வந்து நீங்கள் போட்ட அமௌண்ட்டு வித் ஜிஎஸ்டியோட காட்டுது. அந்த அமௌண்ட்டை கொடுத்துட்டு ப்ரொசீட் கொடுங்க. ப்ரொசீட் கொடுத்தோடனே செக் அண்ட் பேன்னு கொடுங்க. அந்த வேல்யூ வந்து அமௌண்ட் கரெக்டாக போட்டு செக் பண்ணிக்கோங்க. பில் டெஸ்க்கு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நியூவாக புதுசாக credit card, debit card, e wallet அதெல்லாம் ஆட் பண்ணிக்கிறாங்க. அதனால தான் காட்டுது, நியூன்னு காட்டுது பாருங்கள். இது மூலமாக நீங்கள் பே பண்ணிக்கலாம். இப்போ வந்து புதுசாக இது வந்துலாம் எல்ஐசி இதில் வந்து போர்ட்டலில் கொண்டு வந்திருக்காங்க. அடுத்தது செக் அண்ட் பே கொடுங்க. செக் அண்ட் பே கொடுத்துட்டிங்கன்னா உள்ளே போயிடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு debit card, credit card, net banking இந்த மாதிரி எல்லா ஆப்ஷனுமே இதில் காட்டும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது யூபிஐ மூலமாக நான் வந்து பேமெண்ட் பண்ண போகிறேன். அதனால் மேக் பேமெண்ட் கொடுக்குறேன். கொடுத்துட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் அமௌண்ட் எவ்வளோன்னு அதில் காட்ட ஆரம்பிச்சிடும். இதில் வந்து உங்களோட யூபிஐ அட்ரஸ் வந்து இதில் நீங்கள் என்ட்ரி போட்டு பே பண்ணாலும் பே பண்ணலாம். அப்படி இல்லாத பட்சங்க ஷார்ட்டாக நீங்கள் வந்து முடிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இதில் ஆறு வந்து இந்த கியூஆர் கோடு பார்த்தீங்கன்னா அந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி கூட நீங்கள் பேமெண்ட் பண்ணலாம். பேசிக்காக இது வந்து நிறைய பேர் இந்த கூகுள் பே வச்சுக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த மாதிரி பேமெண்ட் பண்ணுறதுக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கூகுள் பேயில் உங்கள் அக்கௌண்ட் டீட்டெயிலில் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கியூஆர் இது இருக்கும், அதாவது யூபிஐ அட்ரஸ் ஒன்று இருக்கும். அந்த அட்ரஸ் தான் இதில் என்ட்ரி பண்ணணும். இப்போ நான் வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் கூகுள் பேயோட இது தான் கொடுக்குறேன். அதாவது கூகுள் பேயோட யூபிஐ தான் கொடுக்குறேன். இதில் கொடுத்துட்டு மேக் பேமெண்ட் கொடுங்க.
மேக் பேமெண்ட் கொடுத்த உடனே அது வந்து ப்ராசஸ் ஆக ஆரம்பிக்கும். பாருங்கள், ப்ரோக்ரஸ் ஆகிட்டே இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கூகுள் பேயில் வந்து ஒரு அக்கௌண்ட் ஒன்று ஓப்பன் ஆகும். அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கீழே இருக்குது பார்த்தீங்களா, LIC bill desk at HDFC bank அப்படிங்கிற காட்டுது பார்த்தீங்களா. இந்த லிங்க்குக்கு ஒரு உங்கள் கூகுள் பேக்கு ஒரு லிங்க் வரும். அது மூலமாக தான் நீங்கள் பே பண்ணணும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா அது வந்து உடனே அந்த ப்ராசஸ் ஆகாது. நீங்கள் ஃபஸ்ட் டைம் பண்ணுறதால இந்த எல்ஐசி வந்து கொஞ்சம் அப்லோட் ஆகும். உங்கள் பேங்க்கு, அதாவது உங்கள் கூகுள் பேக்கும் இந்த எல்ஐசி பில் டெஸ்க்குக்கும் கொஞ்சம் அப்லோட் ஆகும். பாருங்கள், நான் வந்து கூகுள் பே பண்ணுறதால அது கூகுள் பேன்னு காட்டுது. இதேமாதிரி நீங்கள் பேடிஎம் மூலமாகவும் QR கோடை வச்சு நீங்கள் அதாவது யூபிஐ வச்சு நீங்கள் இப்போ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். உங்களுக்கு எல்ஐசி அதில் வந்த உடனே அதிலே நீங்கள் வந்து எல்ஐசின்னு ஒன்று ஒரு காலம் ஓப்பன் ஆகிடும் கூகுள் பேயில். அதை வச்சு நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா அதிலே பேன்னு கேட்கும், அந்த அமௌண்ட்டும் கேட்கும். நீங்கள் இந்த அமௌண்ட்டும் அந்த அமௌண்ட்டும் மேட்ச் ஆகுதான்னு பார்த்துட்டு நீங்கள் பே கொடுத்துக்கலாம். நீங்கள் பே கொடுத்த உடனே அது ஆட்டோமேட்டிக்காக ப்ராசஸ் ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து அந்த பேமெண்ட் ப்ராசஸ்ன்னு எனக்கு மெசேஜ் வரல, அதனால் கொஞ்சம் கொஞ்சம் டிலே ஆகுது. இப்போ தான் வந்துச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ நான் கொடுக்குறேன் பாருங்கள். ஓகே, நான் பே கொடுத்துட்டேன். பே கொடுத்த உடனே அந்த ப்ரோக்ரஸ் வந்து கம்ப்ளீட் ஆக போகுது பாருங்கள். இது வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா பேடிஎம் இல்லாதவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பேடிஎம் யூஸ் பண்ணுறவங்களுக்கு நான் அந்த வீடியோ போடுறேன், அந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ கம்ப்ளீட் ஆயிடுச்சு. பேமெண்ட் அக்னாலஜ்மெண்ட்டும் வந்துருச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் அமௌண்ட்டு எந்த டேட்டில் பண்ணீங்க, எல்ஐசி பாலிசி நம்பர் எல்லாத்தையும் இதில் காட்டும். நீங்கள் இந்த அக்னாலஜ்மெண்ட்டு பிரிண்ட் எடுத்து வச்சுக்கலாம். நான் ஒரு சேஃப்டிக்காக இதுவும் பிரிண்ட் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பிரிண்ட் எடுத்துக்கிட்டு அடுத்தது பார்த்தீங்கன்னா பேமெண்ட் வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆயிடுச்சு. அடுத்தது உங்களுக்கு ரிசிப்ட் வேணால் கூட நீங்கள் இந்த ரிசிப்ட்டை டவுன்லோட் பண்ணலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா எல்ஐசி லோகோவோட வித் ஒரு ரிசிப்டே ஒன்று ஓப்பன் ஆகும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி எல்லா கால்குலேஷனும் அந்த இருக்கும், சேர்ந்த மாதிரி இருக்கும். இதையும் நீங்கள் ஒரு பிரிண்ட் எடுத்து வச்சுக்கலாம் ஒரு செக்யூரிட்டி பர்பஸ்க்காக. எதாவது நீங்கள் டியூ அந்த எல்ஐசி ப்ரீமியம் கட்டின்னு இருந்தீங்கன்னு ஏதாவது ஒரு ப்ரூஃபுக்காக இதெல்லாம் எடுத்து வச்சுக்கிறது ஒரு நல்லது தான்.
இதை டவுன்லோட் பண்ணி உங்களுக்கு வேறு ஏதாவது ட்ரைவில் கூட நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you friends, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.